ஊரைச் சுரண்டி தின்னும் கூட்டம் உடல் உழைப்பினில் கொள்வதென்று நாட்டம். ஊரைச் சுரண்டி தின்னும் கூட்டம் உடல் உழைப்பினில் கொள்வதென்று நாட்டம். பணத்தேரில் பவனிவந்து தின்று கொழுப்பவரின் ஆட்டம் என்று ஓட்டம். பணத்திமிரில் பவனிவந்து தின்று கொழுப்பவரின் ஆட்டம் என்று ஓட்டம். சேற்றினில் கால்கள் வைத்து நடப்பார் அவர் தின்ன உணவுமின்றி கிடப்பார். பிறர் சோற்றை திருடி தின்று தொப்பை வளர்ப்பவர்கள் நடிப்பார் தின்று வெடிப்பார். பிறர் சோற்றை திருடி தின்று தொப்பை வளர்ப்பவர்கள் நடிப்பார் தின்று வெடிப்பார். பொத்தை குடிசை குலைவாரும் ஏழை பிள்ளை குடிக்க இல்லை கூறும். பொத்தை குடிசை குலைவாரும் ஏழை பிள்ளை குடிக்க இல்லை கூறும். அவர் நித்தம் வறுமையினில் நீந்தும் நிலைமை என்று வீழும் இன்பம் சூழும். பத்து மாடி கட்டிடத்தில் சீரகும் வீதி பாலம் அதனடியில் பலரும். பேஷ் பேஷ். பத்து மாடி கட்டடத்தில் சீரகும் வீதி பாலம் அதனடியில் பலரும். இன்னும் எத்தனை நாள் வாழ்ந்திருப்பார் இங்கு ஒரு மாற்றம் என்று மலரும் சுகம் வளரும். பத்து மாடி கட்டிடத்தில் சீரகும் வீதி பாலம் அதனடியில் பலரும். இன்னும் எத்தனை நாள் வாழ்ந்திருப்பார் இங்கு ஒரு மாற்றம் என்று மலரும் சுகம் வளரும். ஊகை சுரண்டி தின்னும் கூட்டம் ஊகை சுரண்டி தின்னும் கூட்டம் உடல் உழைப்பினில் கொள்வதென்று நாட்டம். பணத்தேரில் பவனிவந்து தின்று கொழுப்பவரின் ஆட்டம் என்று ஓட்டம். பணத்தேரில் பவனிவந்து தின்று கொழுப்பவரின் ஆட்டம் என்று ஓட்டம். ஆட்டம் என்று ஓட்டம்.